9 9 9 9 9 9 எல்லாருக்கும் வணக்கம் உங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் போகமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த வில்வாஜ் ஜூவல்லரியோட সিলவர் ஜூவல்லரி সিলவர் பத்தி தெரியலனா ரொம்ப அழகாக இருக்கு எல்லா சாரி நான் ஒரு பார்ட்டா இருக்கே இன்னைக்கு வந்து இந்த இன்auguration ல இருக்கேங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு தேங்க் யூ so much ஜூவல்லரி பத்தி சர் சார் சரி இது தங்க வளையேற்ற காரணத்துக்காக மக்களோட எண்ணங்களை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னு சொல்லிவிட்டு நாங்கள் இந்த கொரோனா சமயத்தில் நிறைய லேபர்ஸ் வேலை இல்லாமல் இருந்தாங்க அவங்களுக்கு வந்து ஒரு புது யுக்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த மாதிரி வெளியில் தங்க டிசைன் செய்கிறவங்க அத்தனை பேரையும் வச்சு நாங்கள் செஞ்சோம் அது மக்கள் முதல்ல நல்ல வரவேற்பு கிடந்தாங்க கோயம்புத்தூர் ஒரு பெரிய கடை வச்சுருக்கோம் அடுத்த புது பிரான்ச்சு சென்னையில் ஆரம்பிச்சிருக்கோம் மிக பெரிய ஹைதராபாத்தில் ஆரம்பிக்கிறோம் அந்த மாதிரி எல்லா பிரான்ச்சஸ் போடுறோம் எங்களோட சக்ஸஸ் எப்படின்னா

ஒரு மிடில் கிளாஸ் லோவர் மிடில் கிளாஸ் வந்து வாங்குறதுக்கு ஒரு தயங்கிட்டு இருக்காங்க தங்க நகைகளை அதுக்காக இந்த மாதிரி வெள்ளி நகைகளை பார்க்குறதுக்கு தங்க மாதிரியே இருக்கும் அந்த மாதிரி ஒரு வெள்ளி நகைகளை இங்கே வந்து நாங்கள் காட்சிப்படுத்தியிருக்கோம் இது வந்து தங்க வேலை செய்கிற அதே லேபர்ஸ் வச்சு பண்ணுறாலும் அதே அளவு டிசைன் எஃபெக்டிவ்னஸ் எல்லாமே நல்லா வரும் ஒரு காஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீப்பாகவும் இருக்கும் அஃபோர்டபுளாக இருக்கும் அதனால் எல்லாருமே எல்லா லெவல் மக்களும் இதை யூஸ் பண்ண முடியும் பார்த்திங்கன்னா ரீசேல் இல்லை ஐம்பத்தஞ்சு பர்சன்ட் எக்ஸ்சேஞ்ச் இது எப்படி கேட்டிங்கன்னா தங்கத்தில் வைக்கிற கல் முத்து அதே தான் இதில் இருக்கும் அப்போ தான் வந்து அந்த ஃபீலிங் வருங்கிறதுனால அதே மாதிரி தான் எல்லாமே நல்ல குவாலிட்டியாக கல் எல்லாமே இருக்கும் ஓல்டு சில்வர் தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் தங்கம் இருந்தால் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அதே மாதிரி தங்க நகைகள் இருப்பாது ஆர்வம் கொடுத்தாலும் குறைந்த சேதாரத்தில் நாங்கள் பண்ணிக்கலாம் இதில் ஒட்டியானம் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது நானூறு வெரைட்டி ஒட்டியானம் மட்டும் வச்சுருக்கோம் நீங்கள் எந்த டிசைன் எடுத்தாலுமே இந்த எல்லாமே இந்த ஒரே இந்தியா முழுக்க தயாராகிற எல்லா ஒட்டியான டிசைனும் இதில் வந்து சேர்ந்துடும்

ஆஹ் எனக்கு ஒரே விஷயம் தான் அரசியலுக்கு நம்ம தான் வரணும் அவங்க வரணும் இவங்க வரணும் தெரியாது யார் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்க அவங்க எல்லாருமே வரணும் சோ ஐ திங்க் ஹெல்த் த ஒன் திங் அண்ட் செங்கலம் பண்றப்போ அந்த படம் அந்த சீரியஸே ரொம்ப அழகானது இருந்தது எனக்கு அந்த டைம்ல சக்திமா சொல்றேன் எனக்கு அரசியல் அப்படின்னு ஆசை அய்யோ எங் அப்டி ஸ்டுடே சிக்கலிங்னு தெரியாது பட் டெஃபினெட்லி எனக்கு அந்த ஆசை அந்த சீரியஸ் பண்ற இருந்து இப்போ இருக்கு இல்ல சொல்லுங்க இப்ப நிறைய பேர் இப்ப விஜய நீங்க கூட வரலாம் ஆசை யார் வேணா வரலாம் நல்லது பண்ணனும் நினைச்சா கண்டிப்பா வரலாம் சிம்பிள் இப்ப கண்டிப்பாங்க いや உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் அவர் என்ன பண்ணறோம் பாக்கலாம் எல்லாமே நம்ம கள்ளல தான்

எல்லாருமே அதை பற்றி தான் யோசிக்கிறோம் அதில் தான் திட்டுறோம் அதில் தான் அசிவசமாக பேசுகிறோம் எல்லாமே அதில் தான் பண்ணுறோம் ஸோ அதை சார்ந்து இப்போ குழந்தைங்கலாம் பார்த்தீங்கன்னா அது அடிக்ஷன் மாதிரி ஆயிடுச்சு ஸோ ஐ திங்க் லைஃப் வாழ்றது மறந்துட்டோன்னு நினைக்கிறேன் இப்போ எல்லாருமே ஃபோன்ல தான் இருக்கும் ஸோ அது அது மாதிரியான ஒரு படம் இப்போ ரொம்ப முக்கியமாக வரணும்னு நான் நினைக்கிறேன் அவ்வளோதானங்க தேங்க்யூ ஸோ மச்